இறை நாமாவினை சொல்வதற்கு இடம் பொருள் எதுவுமே பார்க்க வேண்டிய அவசியமே இல்லையே. விஷ்ணு சகஸ்ரநாம நாமாவளியாக இருக்கலாம், அல்லது லலிதா சகஸ்ரநாம நாமாவளியாக இருக்கலாம். இதையெல்லாம் தாராளமாக நாம் பேருந்தில் பயணிக்கும் பொழுதும் சொல்லிக் கொண்டிருக்கலாம். arthamulla aanmegam பகுதியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, ஒரு நேயரினுடைய சந்தேகத்திற்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். இந்த நேயர் என்ன கேட்டிருக்கார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, பேருந்தில் பயணிக்கும் பொழுதோ அல்லது வேறு விதமான பணிகளை மேற்கொள்ளும் பொழுதோ இறைவனினுடைய நாமாக்களை ஜபித்து கொண்டே இருக்கலாமா? இறைவனினுடைய திருநாமங்களை சொல்லிக்கொண்டே இருக்கலாமா? அதற்கு ஏதேனும் விதிமுறைகள் என்பது உள்ளனவா என்பதுதான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. அவருக்கு நேரடியாக விடையளிக்க வேண்டும் என்று சொன்னால், இறை நாமாவினை சொல்வதற்கு இடம் பொருள் எதுவுமே பார்க்க வேண்டிய அவசியமே இல்லையே. எல்லா இடங்களிலுமே இறைவனினுடைய நாமாக்களை சொல்லிக்கொண்டே இருக்கலாம். எதற்கு கட்டுப்பாடு விதித்திருப்பார்கள் சொன்னா, வேத மந்திரத்தை சொல்வதற்குத்தான் கட்டுப்பாடினை விதித்திருப்பார்கள். இந்த வேத மந்திரங்களை சொல்லும் பொழுது, ஒரு சில ஸ்லோகங்களை சொல்லும் பொழுது மட்டும்தான் நம்ம பூஜை அறையில மட்டும்தான் உச்சரிக்கணும்னு சொல்லியிருப்பாரே தவிர, நீங்க கேட்டிருப்பது என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, இறைவனினுடைய நாமாக்களை சொல்வதற்குன்னு சொல்லிட்டேன். ஒரு நாமாவளியே நமக்கு தெரியும். அது ஒரு விஷ்ணு சகஸ்ரநாம நாமாவளியாக இருக்கலாம், அல்லது லலிதா சகஸ்ரநாம நாமாவளியாக இருக்கலாம். இதையெல்லாம் தாராளமாக நாம் பேருந்தில் பயணிக்கும் பொழுதும் சொல்லிக் கொண்டிருக்கலாம். பேருந்து பயணம் மாத்திரமல்ல, நம்ம வேற ஏதோ ஒரு வேலையை செஞ்சுட்டு இருக்கோம் சொன்னா, உதாரணத்திற்கு இல்லத்தரசிகளே எடுத்துப்போமே. இல்லத்தரசிகள் வீட்டிலே சமையல் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், அந்த சமையல் செய்யும் பொழுது கூட, ஒரு காய்கறிகளை நறுக்கும் பொழுது கூட லலிதா சகஸ்ரநாமம் போன்ற நாமாவளிகளை தாராளமாக சொல்லிக்கொண்டே பணிகளை செய்யலாமே. அப்படி செய்யும் பொழுது அந்த சமையலிலும் கூட தெய்வீக சாநித்தியம் என்பது சேர்ந்து விடுகிறது அல்லவா? அந்த தெய்வீக சாநித்தியம் பெற்ற, அந்த இறையருள் பெற்ற பிரசாதமாகவே அவர்கள் வெறுமனே சாதத்தை சமைத்தால் கூட, அதுவும் இறைநாமங்களை சொல்லிக்கொண்டே அந்த சாதத்தை சமைக்கும் பொழுது அந்த சாதமானது பிரசாதமாகவே மாறிவிடுகிறது அல்லவா? ஆக தாராளமாக வேறு பணிகளை செய்யும் பொழுதும் இறைவனினுடைய திருநாமங்களை சொல்லிக்கொண்டே இருக்கலாம். நம்ம வயதுல பெரியவங்க எல்லாம் பார்க்கலாம், ஸ்நானம் பண்ணும் பொழுது கூட சுவாமி பேரை சொல்லிட்டே இருப்பா தெரியுமா? ஒரு சுவாமியே சரணமையப்பான்னு சொல்லிட்டு கூட ஸ்நானம் பண்றவா நிறைய பேர் இந்த நம்ம இப்ப இந்த சபரிமலை சீசன்ல கூட பார்க்கலாமே. இறைவனினுடைய திருநாமங்களை சொல்லிக்கொண்டே, அன்னதான பிரபுவே சரணமையப்பா என்று சொல்லிக்கொண்டே, சுவாமியே சரணமையப்பா என்று அந்த இறைவனினுடைய நாமத்தை சொல்லிக்கொண்டே குளிப்பவர்களை, ஸ்நானம் செய்பவர்களை நம்ம பார்க்கிறோம் தானே. அப்படி ஸ்நானம் செய்யும் பொழுது அவர்களுக்கு குளிர் தெரிவதே இல்லை. அதுவும் இந்த மார்கழி பணியிலே இந்த குளிர்காலத்திலே ஒரு குளிர்ந்த நீரிலே ஒரு பச்சை தண்ணியில ஸ்நானம் பண்ணும் பொழுது கூட அந்த குளிர் என்பதே அவர்களுக்கு தெரிவதில்லை தானே. ஆக எந்த பணிகளை செய்து கொண்டிருந்தாலும் தாராளமாக இறை நாமங்களை நாம் சொல்லிக்கொண்டே செய்யலாம். அதற்கென்று தனியாக விதிமுறைகள் எதுவுமே கிடையாது. நம்ம என்ன பண்ணணும்? சுவாமியை நம்முடைய மனதிற்கு முன்னால் கொண்டு வந்து நிறுத்தி விட வேண்டும். நம்முடைய மனசுக்குள்ளாக அந்த இறை சிந்தனையோடு அந்த இறை நாமங்களை தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருக்கலாம். அது பேருந்து பயணமாக இருந்தாலும் சரி, புகைவண்டி பயணமாக இருந்தாலும் சரி, நம்ம ஒரு பிரயாணம் பண்ணும் பொழுது தாராளமாக இறை நாமங்களை சொல்லிக்கொண்டே இருக்கலாம். ஒரு சில அந்த உபாசனா மந்திரம் எடுத்துக்கிறோம் இல்லையா, குரு மூலமாக ஒரு உபாசனை மந்திரத்தை எடுத்துட்டு இருக்கோம் சொன்னா அந்த மாதிரி உபாசனை மந்திரங்களுக்கு தான் என்ன பண்ணணும்னு சொன்னா ஸ்நானம் பண்ணிட்டு வீட்டு பூஜை ரூம்ல வந்து உட்காந்துட்டு அதற்குன்னு தனியா தர்பாசனம் முதலான ஆசனங்களை போட்டுக்கொண்டு அதுக்கப்புறம் அங்கன்யாசம் கரண்யாசம்லாம் சொல்லுவா. அங்கங்களிலே நியாசத்தினை செய்து கொள்ள வேண்டும், கரங்களிலே நியாசத்தினை செய்து கொள்ள வேண்டும். அங்கன்யாசம் கரண்யாசம்லாம் சொல்லி அந்த அதற்குரிய அந்த தியான மந்திரங்களை எல்லாம் சொல்லிட்டு தியானம் பண்ணிட்டு அதற்கப்புறம் தான் இந்த ஜபத்தினை ஆரம்பிக்க வேண்டும் சொல்லியிருப்பா. இது எதற்குன்னு சொன்னா குருமுகமாக நாம் அந்த உபாசனை பெற்றுக்கொண்ட மந்திரங்களுக்கு மட்டும்தான், அது போன்ற மூல மந்திரங்களை ஜபம் செய்யும் பொழுது மட்டும்தானே தவிர மற்றபடி இது போன்ற ஸ்லோகங்களை இறைவனுடைய திருநாமங்களை எல்லா நேரங்களிலுமே உச்சரித்துக் கொண்டிருக்கலாம். அடியேன் அடிக்கடி வலியுறுத்தி சொல்லிட்டே இருப்பேனே, எப்படின்னு சொன்னோம்னா நம்ம ஒரு போன் எடுக்கும் பொழுது கூட ஒரு போன் வர்றதுன்னு சொன்னா அந்த போனை அட்டன் பண்ணும் பொழுது கூட ஹலோ என்கின்ற வார்த்தைக்கு பதிலாக ராமராமா என்று சொல்லி நாம் போனை எடுக்கலாமே. ராமராமா நமஸ்காரம் சொல்லுங்கோ அப்படின்னு கேட்கலாம், அல்லது கிருஷ்ண கிருஷ்ணான்னு சொல்லலாம், அல்லது நமக்கு சுப்பிரமணிய சுவாமி பிடிக்கும்னா ஓம் முருகா என்று சொல்லி கூட நாம் போனை எடுத்து துவக்கலாமே, அல்லது ஓம் நம சிவாயா அல்லது ஓம் நமோ நாராயணாயா என்று இறைவனினுடைய திருநாமங்களை சொல்லி கூட நாம் அந்த தொலைபேசி உரையாடலை துவக்கலாம் அப்படிங்கிறதுக்காக சொல்றோம். அதே மாதிரி எதிர்த்தாப்புல ஒருத்தரை பார்க்கிறோம்னு சொன்னா அவருக்கு good morning, good afternoon, good evening சொல்றதை விட ராம் ராம் நமஸ்காரம் அப்படின்னு சொல்லலாமே, ஓம் நம சிவாயான்னு சொல்லலாம், திருச்சிற்றம்பலம் அப்படின்னு சொல்லலாம், ஓம் நமோ நாராயணாயான்னு சொல்லலாமே. இப்படி எல்லா பணிகளின் பொழுதும் நாம் இறை நாமங்களை தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருக்கலாம். அதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இது போன்ற சந்தேகங்கள் உங்கள் மனதிலே தோன்றலாம். உங்கள் மனதிலே தோன்றக்கூடிய சந்தேகங்களை கீழே உள்ள வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்புங்கள். நம்முடைய arthamulla aanmegam பகுதியில் அவை பற்றி விரிவாக விவாதிக்கலாம். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.